Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பொருந்துகிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக குக்கர்லேயே வந்து எப்படி குருமா செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரோ ரோட்டோர கடையில் கிடைக்கிற குருமா டேஸ்ட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் மசாலா பொருட்கள் வறுத்துக்கலாம். கடாய் கடாய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடானதையுமே ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பொதுவாக பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணி செய்யலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது தான் நம்மளுக்கு அதே டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ சின்ன பீஸு ரெண்டு பீஸ் இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடயே நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுருவோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. நாலஞ்சு குருமிளகு வந்து எடுத்துக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி குருமிளகு சேர்த்துக்கோங்க. கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு சோம்பை சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுடலாமுங்க. இது கூட பார்த்திங்கன்னா கல்பாசி இருந்தால் நீங்கள் ஒரு பீஸ் சேர்த்துக்கோங்க. நான் கல்பாசி, ரோஜா இதில் ரெண்டு சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஒரே ஒரு கிராம்பு கிராம்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கிறப்பவே கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். இல்லைனா இந்த மசாலா பொருட்கள் வந்து சீக்கிரம் கருகிரும். இப்போ காரத்துக்கு வந்து ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருவோம். இந்த மசாலா பொருட்கள் தான் இந்த குருமாக்கே வந்து டேஸ்ட்டு கொடுக்க போகுது. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு மல்லி இலை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்குனிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். இது அப்படியே இந்த மசாலாலாம் நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காய் வந்து அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ட்ரையாக வறுத்துருங்க. லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அதாவது நம்ம போட்ட ஒயிட் கலரில் இருக்கிற தேங்காய் வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். தேங்காயில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் இஞ்சி நல்லா ட்ரையாக வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்துருவோம். பார்த்திங்கன்னா லேசாக செவந்த நிறம் வரும். அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் லைட்டாக செவந்து வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. முதல்ல நம்ம வறுத்து வச்ச மசாலா பொருள் கூட வறுத்த தேங்காய் ரெண்டுமே வந்து கம்ப்ளீட்டாக ஆறி இருக்கணும். அதை இப்போ இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க.
இது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கிறேன். இது வந்து காரம் இருக்காது, அதனால் அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் காஷ்மீர் சில்லி பொதுவாக தனி மிளகாய் தூள் சேர்த்துனிங்கன்னா கால் டீஸ்பூன் சேர்த்துனா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இது போல் அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக பட்டை அதாவது சின்னமன் ஸ்டிக்கு, கூட பார்த்திங்கன்னா ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை அதையும் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் வந்து பொரிஞ்சதையும் இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுருவோம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பெரிய தக்காளி ஒன்று நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி வந்து முழுசாக குழையணுங்கிறது இல்லைங்க, ஒரு அரைவாசி வந்து தோலெல்லாம் சுருங்கி பாதி குழையிற அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் வதக்குங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே தக்காளி வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை சேர்த்துருவோம். எப்போவுமே நம்ம மசாலா அரைச்சி வைக்கிற குழம்பு எல்லாமே வந்து வெங்காய தக்காளி இல்லை காய்கறி என்ன குழம்பு வச்சிங்கனாலும் சரி, ஃபஸ்ட்டு கெட்டியாக மசாலாவை சேர்த்துட்டு அது ஒரு ஒரு நிமிஷம் போல் கொதிக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் தண்ணி சேர்த்தணும். இப்போ பாருங்கள், பிஞ்சு போல் மஞ்சள் தூள், இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்துட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக கொதி வர ஸ்டேஜ் நம்மளுக்கு வந்து தெரியும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருவோம். மிக்சி ஜாரை கழுவிட்டு அதே தண்ணியை நான் வந்து சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துறேன். சேர்த்துட்டு கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லி இலை சே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா உப்பு செக் பண்ணணும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு வந்து நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரை மூடி போட்டு நம்ம ஒரு விசில் விட்டுறலாங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. ஸ்டீமெல்லாம் நல்லா இறங்கி சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக டேஸ்டியாக நல்லா ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி குருமா வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகள் தூவிக்கலாம்.
இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்குமே இந்த குருமா வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்பாத்தி சுட்டு எடுக்கிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு குருமா வந்து டக்குன்னு ரெடி ஆயிரும். அதே போல் தான் இட்லி நீங்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே குருமா வந்து சூப்பராக நம்மளுக்கு ஒரு விசில் விட்டிங்கனாலே டக்குன்னு ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரோட்டு கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறையா ரெசிபிஸ் போட்டிருக்கிறோம். டைம் இருந்தால் போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.